வணக்கம் நண்பர்களே. ஊரில் உலகத்தில் இப்படியெல்லாம் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு பெரியவங்கெல்லாம் கேட்குறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நடக்காதது, இதுக்கு முன்னே வேற எங்கும் நடக்காத ஒரு மிக கேவலமான செயலை வந்து தொடர்ச்சியாக இந்த விஜயும் அவரது கட்சிக்காரர்களும் அரங்கேற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கரூர் கூட்ட நெரிசலில் 41 பேர் இறந்துட்டாங்க. அந்த குடும்பங்கள் வந்து இவர்கிட்ட நிதி உதவி வாங்கிக்கிட்டாங்க. அதே போல் அரசு இவன் செஞ்சதுக்கு இணையாக அரசு செஞ்சிருக்கு. அரசு 10 லட்சமும் மற்ற கட்சிக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து 5 லட்சமாக 15 லட்சம் ரூபாய் ஏற்கனவே வந்து கொடுத்துட்டாங்க அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு. இவன் வந்து அந்த கரூர் சம்பவத்தினுடைய அந்த சூடு வந்து கொஞ்சம் தணியணும், அவங்க வந்து அந்த துக்கத்தெல்லாம் மறக்கணும்னு சொல்லி காத்திருந்து இவன் வந்து அந்த 20 லட்ச ரூபாய் கொடுத்து இவனுக்கு சாதகமாக வந்து அவங்கள வீடியோ பேச வச்சு அதை வந்து அவங்க வெளியில் விட்ட அந்த கேவலமெல்லாம் நடந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லாத்துக்கும் சிகரம் வச்ச மாதிரி நம்ம எல்லாருமே வந்து ஒரு நகைச்சுவையாக சொல்லிட்டு இருந்தாங்க, விஜய் ஏன் இன்னும் கரூருக்கு போகல, விஜய் எப்போ போய் அவங்கள பார்த்து ஆறுதல் சொல்ல போறாரு அப்படியெல்லாம் வந்து கேட்டுட்டு பிறகு ஒரு வேளை வந்து அந்த மழை வெள்ள நிவாரணத்தை வாங்கிக்க எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு பனையூருக்கு, அது போல் அவங்களையும் பனையூருக்கு வர வைக்க போறாரு அப்படின்னு ஒரு குத்து மதிப்பாக சும்மா ஒரு காமெடிக்காக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியாக பார்த்தா அதுதான் உண்மையாக இருக்கு. என்ன இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னா, கரூருக்கு போனால் அங்கே வந்து இவன் சந்திக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான 5 நட்சத்திர ஹோட்டல் இல்லையா, அப்புறம் பெரிய மண்டபம், பிரம்மாண்டமான மண்டபங்கள் எதுவும் கரூரில் இல்லையா. அதாவது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை மொத்தமாக வர வச்சு அவங்கள பார்த்து ஆறுதல் சொல்கிறது. ஆறுதல் சொல்கிறதுன்னு என்னடா, பொதுக்கூட்டமாக நடத்துகிற, ஏன்னா 41 ஃபேமிலியை உட்கார வச்சுட்டு மொத்தமாக வந்து பேசிட்டு கதா காலட்சேபமாக பண்ணுற. ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அவங்க துக்கத்தில் வந்து, அம்மா நானும் உங்கள் துக்கத்தில் பங்கெடுத்துக்கிறேன், தெரியாமல் நடந்துருச்சு, இனி வரும் காலத்தை இப்படி நடக்காமல் பார்த்துக்கலாம், உங்கள் குடும்பத்தில் நல்லது கெட்டது உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கூட நீங்கள் என்னை அணுகுங்க, நான் இருக்க உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறது தான் ஆறுதல். எல்லாரையும் ஒரு மண்டபத்தில் கூட்டு உட்கார வச்சுட்டு அவங்க மத்தியில் வந்து மைக்கை பிடிச்சி பேசுறதுங்கிறது கதா காலட்சேபம். நீ அதையா செய்ய போற? ஸோ இதை செய்யறதுக்கு வந்து அவனுக்கு மனசு இல்லை, அவன் செய்ய மாட்டான். இது ஆரம்பத்துலேருந்தே நம்ம சொல்கிறது தான். அவன் பண்ணுறது எல்லாமே பப்ளிசிட்டி. அனிதா மரணத்துக்கு போனதுங்கிறது ஒரு பப்ளிசிட்டி, அந்த அஜித்குமார் மரணத்துக்கு போனதுன்றது ஒரு பப்ளிசிட்டி. இது தொடர்ச்சியாக வந்து அவன் அதை பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ வந்து அவனால 41 பேர் செத்துருக்காங்க. இப்போ இந்த 41 குடும்பத்துக்கு நேரில் போய் ஆறுதல் சொல்ல துப்பு இல்லை. ஒரு மாசமா வந்து குப்புறப்படுத்திட்டு அங்கிருந்து வர முடியாமல் உக்காந்துருக்கான், பனையூர்லேயே கதியாக கிடக்கான். நம்மெல்லாம் ஒரு 24 மணி நேரம் ஓய்வாக இருக்கிற ஒரு வாய்ப்பு வந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 24 மணி நேரம் எப்படா முடியும் அப்படின்னு தான் தோணும். இடையில வந்து நம்ம என்னடா இது, நம்ம ஏதோ வேற வேலைக்கு போயிடலாமா, வேற ஏதாவது ஒரு வேலையை எடுத்து செய்யலாமா அப்படின்னு தோணும். அடுத்த நாள் பிறக்கும் போது நம்மளால் வீட்டில் உட்கார முடியாது. அடுத்த செகண்ட் வந்து நம்ம வெளியே கிளம்பிடுவோம், அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க தொடங்கிடுவோம். ஆனால் ஒரு மனிதனால் தொடர்ச்சியாக 28 நாட்கள் எப்படி ஒரே வீட்டுக்குள்ள ஒரு அறைக்குள்ளேயே வந்து முடங்கி கிடக்க முடியுது? நீலாம்பரி கணக்கா ஒரு அறைக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறான். அவனுக்கு நெருக்கமான தரப்புலேருந்து வர்ற செய்தி என்னென்னா, காலையில் சரி இரவு 9 மணிக்கு படுக்கை அறைக்குள்ளே நுழைஞ்சிட்டா அடுத்த நாள் காலையில் எத்தனை மணிக்கு வருவான் அப்படின்னே தெரியாதுன்றாங்க. 10 மணிக்கா, 12 மணிக்கா, 1 மணிக்கா அப்படிங்கிறதே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. தினமும் இதுதான் வந்து ஒரு ரொட்டீன் லைஃப் அப்படின்னா இவன் எப்படிப்பட்ட மனிதன், அவனுடைய மனநிலை உண்மையிலேயே வந்து சரியாக தான் இருக்கா? இதெல்லாம் வந்து நிச்சயமாக வந்து நம்ம பரிசோதனைக்கு உள்ளாக்க வேண்டிய விஷயம் அது. ஸோ இப்படி 28 நாட்கள் கிட்டத்தட்ட கழிச்ச விஜய் வந்து இப்போ வெளியில வந்து இவங்களுக்கு ஆறுதல் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்றான். எப்படி சொல்ல போறான் அப்படிங்கிறது தான் முக்கியம். மாமல்லபுரத்தில் ஒரு பெரிய ஒரு மண்டபம் ஒன்று இருக்கு. அது வந்து ஒரே நேரத்தில் ஒரு 3000 4000 பேர் உட்கார்ற ஒரு பெரிய மண்டபம். நட்சத்திர தம்பதிகளோட திருமணம்லாம் அங்கே தான் நடக்குது. பெரிய கூட்டங்களெல்லாம் அங்கே பண்ணுறாங்க. இவனே கூட வந்து அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கான் அவனுடைய கட்சிக்காக. இப்போ அந்த மண்டபத்தில் ஒரு கூட்டம் மாதிரி ஏற்பாடு பண்ணி அங்கே இந்த 41 குடும்பத்தை சேர்ந்த அவங்க எல்லாரையும் வர வச்சு அவங்களுக்கு வந்து அங்கே ஆறுதல் சொல்ல போகிறான். எது ஆறுதல் சொல்கிறதுக்கு கரூருக்கு இவன் போகாமல் கரூரில் இருக்கிற அந்த மக்களை வந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண வச்சு ஒரு மண்டபத்துக்குள்ளே கூட்டி உட்கார வச்சு இங்கே வந்து ஆறுதல் சொல்லி அனுப்ப போகிறதா இப்போ கிட்டத்தட்ட அதிகாரப்பூர்வமான செய்தி தான். ஏன்னா இந்த செய்தியெல்லாம் வந்து யாரும் தேடி போய் எழுதுறதில்ல, தேடி போய் சேகரிக்கிறது இல்லை, அந்த அளவுக்கெல்லாம் விடுறதில்ல. அங்கே ஜான் ஆரோக்கியசாமி அப்படின்னு அவனுக்கு வியூக வகுப்பாளர் ஒரு ஆள் இருக்கான். இந்த ஜான் ஆரோக்கியசாமி தான் அப்பப்போ வந்து செய்தியை கசிய விடுறது. அப்போதான் பெரிய பரபரப்பு கிடைக்கும், அட்டென்ஷன் கிடைக்கும். அதனால் வந்து செய்தியை கசிய விட்டுருக்கான். இது வந்து பெரிய பெரிய ஊடகங்களுக்கு வந்து செய்திகளாக வந்து போய் சேர்ந்துருக்கு. அவர்கள் இந்த செய்தியை வந்து அவங்க ஒரு அதிகாரப்பூர்வ செய்தி மாதிரி, எக்ஸ்க்ளூசிவ் மாதிரி வந்து அவங்க இதை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ விரைவில் இந்த கூத்தம் வந்து அரங்கேறும். நம்ம இது வரைக்கும் தமிழ் அரசியலில், தமிழ்நாட்டு அரசியலில் பார்க்காத கேவலங்கள், பார்க்காத கூத்துக்கள், இதுவரை நடக்காத நிகழ்வுகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து எந்த அரசியல் தலைவரும் நிவாரணம் வாங்க என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்கள கூப்பிட்டதில்லை. அதையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ உங்கள் வீட்டில் துக்கமா, நான் இழவு விசாரிக்கணும், என் வீட்டுக்கு வந்து போங்க அப்படிங்கிறதையும் இப்போ தான் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வந்து இன்னும் எங்கே போய் முடியும்னு தெரியல.
இவன் வந்து முதல்வர் வேட்பாளர், இவனுக்கு வந்து நீங்கள் ஓட்டு போடணும். ஓட்டு கேட்கவாது வருவியா? இல்லை வரமாட்டேன். ஓட்டு நான் கேட்பேன், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, உங்ககிட்ட நான் ஓட்டு கேட்டு வாங்கிக்கிறேன், அப்படி தான் சொல்லுவான் அப்படின்னு தோணுது. நான் இப்போ தமாஷா சொல்கிறேன், இது நாளைக்கு நிஜமாக நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன நடக்க போகுது? ஆறுதல் சொல்கிறேன்னு கூப்பிட்டுருக்கான்ல, வந்தவங்ககிட்ட என்ன கேட்க போகிறான்? அடுத்து ஆட்சி மாறணும், என் கையில் அதிகாரம் இருந்தால் நான் இதெல்லாம் செய்வேன், அதனால் வந்து பார்த்து போடுங்கம்மா ஓட்டு அப்படின்னு கேட்டு தான் அனுப்ப போகிறான் இல்லையா? ஸோ அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு தான் இது. வாக்கு சேகரிக்க என்னால் வர முடியல, நான் வந்தால் இவ்வளோ தடையாக இருக்குது, இவ்வளோ பேர் சாவறாங்க, அதனால் அடுத்த வாட்டி நான் வந்தால் 100 பேருக்கு மேலே செத்துற வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சாவை தவிர்ப்பதற்காக நானும் இங்கே பனையூர்லேயோ, பனையூரில் என்னுடைய அலுவலகத்தில் நான் உட்காந்துருக்கேன், நீங்கள் எல்லாம் வாங்க, வந்து என்னை சந்திச்சுட்டு போங்க, எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கும் காலம் வந்து விரைவில் நெருங்கிக்கிட்டு இருக்கு அப்படி தான் நான் பார்க்குறேன். இன்னொரு பக்கம் இந்த கரூர் சம்பவத்தை சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த விசாரணை வந்து மிக தீவிரமாக போயிட்டு இருக்கு. பல பேருக்கு வந்து அது எதுவும் பெரிய தகவல் இல்லையே, தமிழ்நாடு கிட்டேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிட்டதுனால வந்து ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் எதுவும் இருக்காது விஜய்க்கு அப்படிங்கிற மாதிரி சிலர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, இது வேற ஒரு பரிமாணத்துக்கு போகுது. ஏன்னா அங்கே சிபிஐ அதிகாரிகள் வந்து விசாரிக்கிறாங்க. தமிழ்நாட்டை சேராத ஆனால் தமிழ்நாடு கேடர் அவங்க தான் விசாரிக்கிறாங்க, 2 IPS அதிகாரிகள். ஆனால் அவர்கள் வந்து ஆரம்ப கட்ட விசாரணையிலேயே ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணோம். இதற்கு முன்பே வந்து ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது பண்ணது யாருன்னா நமது சிறப்பு புலனாய்வு குழு, தமிழ்நாடு அரசு, அதாவது உயர்நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின் பேரில் தமிழ்நாடு அரசு ஏற்படுத்திய சிறப்பு புலனாய்வு குழு. அந்த குழுவில் அஸ்ரா கார்க் தலைமையில் இருந்தது. அவருக்கு கீழே வந்து ஒரு 2-3 IPS அதிகாரிகள், இல்லை 8 IPS அதிகாரிகள் இப்படியெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க இல்லையா? இந்த குழு வந்து முதல்ல ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கு. நடந்தது என்ன, யார் காரணம், எதனால் இவ்வளோ பெரிய நெரிசல் ஏற்பட்டுச்சு, ஏன் 41 பேர் செத்தாங்கன்றத பாயிண்ட் பை பாயிண்ட் அவ்வளோ ஷார்ப்பாக அவ்வளோ கிளியராக வந்து அவங்க ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க அஸ்ரா கார்க் டீம். அந்த எஃப்ஐஆர் பார்த்த சிபிஐ அதிகாரிகள் வந்து இதுக்கு மேலே தெளிவாக ஒரு எஃப்ஐஆர் போட முடியுமா? இது ஸ்பாட்ல இவங்கெல்லாம் இருந்து பார்த்து இவங்க கிட்ட விசாரிச்சுட்டு போட்ட ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ரிப்போர்ட் இது, ஃபர்ஸ்ட் ஹேண்ட் எஃப்ஐஆர். இதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு எஃப்ஐஆர் பண்ண முடியாததுனால அஸ்ரா கார்க்கோட எஃப்ஐஆரை அப்படியே வந்து அடியொற்றி அவங்க ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதில் முழு முதல் குற்றவாளிகளாக இந்த தவெக அந்த நிர்வாகிகள், விஜய் இவங்க எல்லாருமே வந்து அதில் காட்டியிருக்காங்க.
அதுதான் வந்து விஜய் அஸ்திர ஜுரம் வந்த மாதிரி தவிக்கிறான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வந்து கிடந்து வீட்டுக்குள்ளேயே தவிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து அதுதான். சிபிஐ வேணும், சிபிஐ வேணும், நீ தானடா கேட்ட, இதை போட்டாச்சு சிபிஐ வச்சுக்க. ஏன் தமிழ்நாடு முதல்வர் எதுவும் பேசாமே இருக்காருன்னா, நீ கேட்டது வச்சுட்டாங்க, அவங்களே கொடுத்துட்டாங்க, போ மாட்டிக்க, என்ன வேணா பண்ணிக்கன்னு விட்டுட்டார். இப்போ சிபிஐ என்ன பண்ணுதுன்னா, தமிழ்நாடு அரசு கையில் இருந்தால் கூட வந்து அவங்க இப்படி வந்து அதை ஹேண்டில் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதற்கு மேலே சிபிஐயோடைய ஹேண்ட்லிங்ன்றது வேற லெவல் இருக்கு அப்படின்னு இப்போ தகவல்கள் வருது. பரவாயில்ல, ஏதோ ஒன்று கெட்டதிலும் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம அதை ஆறுதல் படுத்திக்கலாம். பட் சிபிஐயோட விசாரணைன்றது ரொம்ப தீவிரமாக அந்த விஜயன் கோவை வந்து கிடுகிடுங்க நடுங்க வைக்கிற அளவுக்கு வந்து அந்த விசாரணை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த முதல் கட்ட விசாரணை அறிக்கையே வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. அது கரூர் நீதிமன்றத்தை வந்து அவங்க சமர்ப்பிச்சிருக்காங்க, நேற்றே கொடுத்துட்டாங்க. அது என்ன, அந்த விவரம் என்னங்கிறது வந்து விரைவில் வெளியே வரும். ஏன்னா அந்த நீதிபதி தீபாவளிக்கு விடுமுறையில் போனவர் இன்னும் வரல. ஸோ அது இன்றோ நாளையோ வந்து அவர் வந்திருப்பார். வந்துட்டு பிறகு வந்து என்ன சிபிஐயோட ரிப்போர்ட் அப்படிங்கிறதும் வந்து தெரிஞ்சிடும். இவன் என்னதான் தப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இயற்கை வந்து அதற்கு வழி விடவே விடாது. எவன் தவறு பண்ணாலும் அவன் தண்டிக்கப்பட்டே தீர வேண்டும், தண்டனை பெற்றே தீர வேண்டும் அப்படிங்கிறத இயற்கை நியதி. அதிலிருந்து எவனுமே தப்பிக்க முடியாது. அது விஜய் மட்டுமல்ல, அது வேற யாரா இருந்தாலும் அந்த இயற்கைங்கிறது தண்டிக்காம விடாது. அப்படி ஒரு தண்டனை விஜய்க்கு நிச்சயம் காத்திருக்கு. இந்த கூத்துக்கள் எல்லாம் அரங்கேறும் போதே அந்த கூத்தும் வந்து அரங்கேறும்.